கிராமத்து ஸ்டைலில் ரொம்பவே ருசியான முட்டை குழம்புங்க. கம கமன்னு மணக்கிற மாதிரி சூப்பராக எப்படி டக்குன்னு செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ujjainima cookings. எதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தேவையான பொருள் எல்லாமே நேரமே கட் பண்ணி வச்சுக்கலாங்க. அப்படி கட் பண்ணி வச்சோன்னா நம்ம சமைக்கும்போது வந்து எல்லாத்தையும் நம்ம டக்கு டக்குன்னு போட்டு ஒரு அரை மணிக்கூர் போகிற சமையலை நம்ம 15 நிமிஷத்துலேயே முடிச்சிடலாம். தேவையான பொருள் என்னென்னு பார்த்திங்கன்னா 2 மீடியம் சைஸ் வெங்காயம் ரொம்ப நைஸாக வெட்டி வச்சுக்கோங்க நீல வாக்கில். 2 பச்சை மிளகாயை அதே நீல வாக்கில் கீறி வச்சுக்கோங்க. அதே போல் 2 மீடியம் சைஸ் தக்காளியும் குட்டி குட்டியாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் பூண்டு ஒரு 4லேருந்து 5 பல்லு பூண்டை குட்டி குட்டியாக ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது அது சூப்பராக பொரிஞ்சு வரும். ஒரு அலுமினிய கடாயில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு நம்ம ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதாவது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் இதெல்லாமே சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டையும் எண்ணெயிலே போட்டு வதக்கிடலாம். பூண்டு வந்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வெட்டி வச்சுருக்க நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாங்க. வெங்காயம் சேர்த்துட்டு அதை நல்லா அதுக்கு அப்படி ஒரு கண்ணாடி பதம் வர்றது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அதுக்கு கொத்தமல்லி தழையும் அப்புறமா புதினா, கருவேப்பிலை இந்த மூணை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பழையபடியும் நல்லா பொன்னிறமாக வேகிறதுக்கு விட்டுருங்க. நல்லா வெந்தாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் மிளகாயும் சேர்த்துடலாம். இந்த ரெண்டையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி நல்லா மைய வேகணுங்க. அந்த மாதிரி நம்ம மூடி வச்சு வேக விட்டுடலாம். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்தாச்சு. இப்போ நம்ம அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 3 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணி கொதிக்கிறதுக்கு நம்ம இன்னொருக்கா மூடி பாத்திரம் போட்டு வச்சிடலாம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்து வந்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாங்க. 1 ஸ்பூன் வத்தல், 2 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் மல்லி, தேவைக்கு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலா வேகிறதுக்கு பழையபடியாக மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மசாலா எல்லாமே அந்த குழம்பு மிளகாய் தூள் எல்லாமே வெங்காயம் அந்த உள்ளே நம்ம போட்டிருக்க தக்காளியில் எல்லாமே செய்கிறதுக்கு விட்டுடலாம். இப்போது ஒரு அரை மூடி தேங்காயை நம்ம துருவி இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. எதுவுமே சேர்க்காம தண்ணி மட்டும் விட்டு பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச தேங்காய் விழுதை நம்ம இப்போ குழம்புல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ உங்களுக்கு இன்னும் குழம்பு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஏன்னா தண்ணி கொஞ்சமாக விட்டு மசாலாவும் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாங்க. நல்லா குழம்பு கொதித்து வந்தாச்சு. இப்போ ஏற்கனவே ஒரு 4 முட்டை வேக வச்சு இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த முட்டை எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துடலாங்க குழம்புல. முட்டையில் வந்து மசாலா ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சோன்னா மசாலா நல்லா பிடிச்சிரும். அப்படின்னா நமக்கு குழம்பு ரெடிங்க.
பாருங்கள், 2 நிமிஷம் நீங்கள் மூடி வச்சு வேக வச்சா போதும். முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எப்போவுமே எங்கள் வீட்டில் நாங்கள் இந்த மாதிரி தான் முட்டை குழம்பு செய்வோம். நீங்கள் எப்படி செய்வீங்க? உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். கொதிச்சிட்ருக்க குழம்புல ஒரே ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டு இறக்குனீங்கன்னா மணக்க மணக்க சூப்பரான முட்டை குழம்பு ரெடிங்க. சாதம் கூட்ட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா, சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.